ஸ்ரீ குருபியோ நமஹ. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. வாராகி அம்பாளை உபாசனை பண்ணினா என்ன நடக்கும்? வாராகி அம்பாளை உபாசனை பண்ணினா எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் உபாசனை பண்ணிடுறோம் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து அதே தெய்வத்தை நம்ம பூஜை பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா, அவருடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த தெய்வம் நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து நம்ம மூலியமாக மற்றவங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்க்கிறார். இதுதான் உபாசனையோடைய சக்தி. அப்படி வாராகி தேவியை ஒருத்தர் உபாசனை பண்ணினார். அவருக்கு அஞ்சு வயசுலேயே ஞானத்தை கொடுக்குறா வாராகி. அவர் சித்த புருஷராக இருக்கார். அவருடைய சரித்திரத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். அம்பாளுடைய வழிபாடு, அதாவது சாக்த வழிபாடுங்கிறது எல்லாருக்கும் அவ்வளவு சீக்கிரத்தில் அதில் ஈர்ப்பு வந்துடாது. எல்லாரையும் அன்னை வந்து தன் பக்கம் இழுக்க மாட்டாள். அதுலேயும் வாராகி வழிபாடு, வாராகி உபாசனைன்னு வரும்போது எல்லாருக்கும் அந்த பிராப்தம் இருக்கிறது இல்லை. பல ஜென்மங்களுடைய தொடர்பு இருந்தால் மட்டும்தான் சாக்த வழிபாடுக்குள்ளே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் கேட்டால் சாக்த வழிபாடு செய்கிறவங்களுக்கு அதுதான் கடைசி பிறவின்னு கூட சொல்லப்படுறது. அப்படி யாராவது ஒருத்தர் நம்ம குடும்பத்தில் சாக்த வழிபாடு, அதாவது அம்பாள் உபாசனை பண்ணுறாங்கன்னா, அம்பாளை வழிபடுறாங்க அப்படின்னா, எந்த விதமான ஒரு பிரச்சனையிலேருந்தும் அந்த பரம்பரையில் இருக்கிற எல்லாரையுமே காப்பாற்றுறா அம்பாள். அப்படி இருக்கும்போது நம்ம வாராகியை பற்றி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாராகி வழிபாடு அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வழிபாடு. தேவி உடனே உடனே எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர். ஒரு கோர்ட்டு கேஸுனாலும் வம்பு வழக்குனாலும் நம்மளுடைய எதிரிகள் வந்து நம்மளை விட பலமாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம எதிர்க்க முடியாத பட்சத்தில் வாராகி வழிபாட்டுக்குள்ளே யார் போகிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். நியாயமோ சத்தியமோ நம்ம பக்கம் இருக்கிற பட்சத்தில் வாராகி நம்ம கூட நிச்சயமாக நிற்பா. அப்படி வாராகியை வழிபட்ட ஒரு சித்தர் யார் அப்படின்னா முத்து வடுகநாத சித்தர். இவர் சிங்கம் புணரிங்கிற இடத்துல ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். இவரை பட்டூர் வாத்தியார், வடுகநாத சித்தர் இந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. எல்லா ஜீவசமாதிலையும் பொதுவாக சித்தர்களோட ஜீவசமாதினாலே சிவலிங்கத்தை அந்த ஜீவசமாதி மேலே வச்சிருவா, பிரதிஷ்டை பண்ணிடுவா. இதுதான் வழக்கம். ஆனால் இவருடைய ஜீவசமாதியில் இவருடைய சிலையே இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. எல்லா மனுஷங்களுக்கும் வேர்க்கிற மாதிரி இவருடைய அந்த சிலையிலையும் வேர்க்கிறது அவருக்கு. இது இவர் என்னென்ன அதிசயங்கள் பண்ணார், இவர் வாராகி உபாசனை பண்ணினதுக்கு வாராகி இவளுக்கு எப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணினா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத்தவடுகநாதர் ராமநாதபுர சமஸ்தானத்தில் மன்னராக இருந்த முத்து விஜய ரகுநாத சேதுபதியுடைய மகள் குமராயிக்கும் பூவலத்தேவன் அப்படிங்கிறவருக்கும் மகனாக பிறக்கிறார். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது வருஷம். பூவலதேவனுடைய இறப்புக்கு அப்புறமா அவருடைய குழந்தையான முத்தவடுகனுக்கு ஆ உயிராபத்து இருக்கிறதுனால குமராயி அவரை தூக்கின்னு அந்த ஊரை விட்டே போயிடுறார். பாலமேடுங்கிற கிராமத்தில் போய் குமராயி முத்தவடுகநாதரை வச்சுட்டு வாழ்ந்துன்னு வந்திருக்கா.
பாலமேடு கிராமத்தினுடைய ஜமீன்தார் ஜெகநாதர் தான் இவர் இவா ரெண்டு பேருக்கும் அடைக்கலம் கொடுத்து இவரை பாதுகாத்துன்னு வந்தார். இப்படி இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே முத்தவடுகநாதனுடைய நடவடிக்கைகள்லாம் சிலது வித்தியாசமாக இருந்தது. என்னென்னா, தினமும் மாடு மேய்க்க போவாராம். அப்படி போகும்போது மாடெல்லாம் மேய விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படி ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும்பொழுது சில பாம்புகள் இவருடைய சக்தியினால் ஈர்க்கப்பட்டு இவருக்கு பக்கத்தில் வந்து படம் எடுத்து நிற்குமா. சமயத்தில் இவருடைய தலை மேலே அது கொடை பிடிச்சி கூட நிற்குமா. இதை சில ஜனங்கள் பார்த்துட்டு இவர் ஏதோ ஒரு சித்த புருஷர், இவருக்கு சித்துக்கள் வந்து இவருக்கு ஈஸியாக தானே வருது, அப்படி இவர் ஒரு அவதார புருஷராக இருக்கார் அப்படின்னு நினச்சி ஜனங்கள்லாம் இவருக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சார். ஜெகநாதரும் இவருடைய பெருமையை பற்றி தெரிஞ்சுக்கிறார். அதுக்கப்புறமா பாடசாலைக்கு இவர் அனுப்புகிறார். அப்புறமா வளர்ந்துட்டு வர முத்தவடுகநாதர் மதுரை அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பாலையா சுவாமிகளுடைய பெருமையை பற்றி தெரிய வந்து கொஞ்ச நாள் காலம் அவரோட சேர்ந்து இவர் தங்கிட்டு வர்றார். அந்த சமயத்தில் சில சித்துக்கள் இவர் தெரிஞ்சுக்கிறார். அதுவும் இல்லாமல் தேவி உபாசனையும் இவருக்கு சுலபமாக வருது. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சிவகங்கையை ஆண்ட சிவகங்கையில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி ஆலயம் எல்லாருக்குமே தெரியும். ராமநாதபுரத்தை சேர்ந்த சேதுபதி மன்னர்களுடைய குலதெய்வமே ராஜராஜேஸ்வரி தான். அந்த பரம்பரையில் இவர் வந்ததுனால ராஜராஜேஸ்வரியை உபாசனை பண்ணின அந்த பரம்பரையில் வந்த இவர் வாராகி அம்மனை உபாசனை பண்ணி பலத்தை பெற்றார். இவருடைய சித்துக்களும் இவரோட உபாசன சக்தியும் இவர் ஒரு மிகப்பெரிய ஞானியாக மாத்துறது. எந்த ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணினாலும் அந்த தெய்வம் அந்த உபாசனை பண்ணுறவாளோடையே வசிக்க ஆரம்பிக்கும். இவர் இவருடைய இந்த அற்புதமான சக்தியை மக்களுக்காக பிரயோஜனமாக்கணும்னு நினச்சி இவர் எல்லா கிராமம் கிராமமாக போகிறார். மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறார். சில பேருக்கு மந்திரிச்சு கொடுக்குறார், சில பேருக்கு மந்திரிச்சு தாயத்துக்கள் கொடுக்குறார், நோய்களை குணமாக்குறார், வியாதிகள், பூச்சிக்கடி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வைத்தியம் பண்ணுறார். இப்படி இருக்கும்போது பட்டூருங்கிற கிராமத்தை வந்து சேர்ந்துக்கிறார் வந்து சேர்ந்திருக்கார் நம்ம முத்தவடுகநாதர். அந்த சமயத்தில் சிங்கம்புணரிங்கிற கிராமத்தில் சூனியக்கார கூட்டம் ஒன்று இருந்திருக்கு. அது ப அதோட பரிவாரங்கள் எல்லாத்தையும் சேர்த்துண்டு தான் உபாசனை பண்ணக்கூடிய சில தெய்வ சக்தியினால் இந்த ஊர் தெய்வங்களை கட்டி போட்டுட்டு மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. மக்களை தொடர்ந்து கொள்ளையடிச்சுட்டும் இருந்தாங்க. இதனால மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு முத்தவடுகநாதருடைய சக்தியை பற்றி கேள்விப்பட்டு இந்த மாந்திரிகள் மாந்திரீக சக்தி பெற்ற இவங்களை அடக்கிறதுக்கு இவர் தான் ஒரே ஒரே வழின்னு சொல்லி இவரை தங்களோட ஊருக்கு கூப்பிட்டுன்னு வராங்க. இவர் இங்கே வந்த உடனே அந்த கொள்ளையடிக்கக்கூடிய மாந்திரிக கும்பல் வந்தது. வந்த உடனே அவங்க வந்து இவரை கட்டி போடணும்னு சில சி சித்துக்கள் பண்ணினாங்க. ஆனால் எதுவுமே நம்ம முத்தவடுகநாதர்கிட்ட வேலை செய்யலை. அந்த மாந்திரிக கும்பலை அடக்கி அந்த ஊர் மக்களை காப்பாற்றினார். கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா முத்தவடுகநாதர் தான் சமாதியாகக்கூடிய அந்த நாளை முன்னதாகவே அறிவிச்சார். அது மட்டும் இல்லாமல் எங்கே சமாதி ஆகணும் அப்படிங்கிற இடத்தையும் அவரே தேர்வு செஞ்சார். இது இந்த சமயத்தில் இவர்கிட்ட வந்த ஒரு சிற்பி வந்து தனக்கு ரொம்ப காலமாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி இவர்கிட்ட சொன்னார். உடனே இவர் என்ன சொன்னார், நான் வந்து உட்காந்துக்கிறேன், என்னை நீ சிலையாக வடின்னு சொன்னார். அந்த சிற்பியும் அதே மாதிரி சிலையாக வடிச்சு கொடுத்தார். இந்த சிலை என்னுடைய ஜீவசமாதி மேலே தான் இருக்கணும்னு சொன்னார்.
உனக்கு கூடிய சீக்கிரத்தில் புத்திரப்பேறு உண்டாகணும்னு ஆசீர்வாதமும் பண்ணினார். அதன்படியே அவருக்கு புத்திரப்பேரும் கிடைச்சது. இவருடைய சிற்பம் இன்றைக்கும் அந்த சிற்பி பண்ணின சிற்பம் தான் நம்ம ஜீவசமாதி மேலே பார்க்க முடியுது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணாவது வருஷம் ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் சமாதி அடைஞ்சார் முத்தவடுகநாதர். அவருடைய சமாதி பீடத்தில் அங்கே பக்கத்துலேயே வா அவர் பூஜை பண்ணின்னு வந்த வாராகி அம்பாளுடைய சி சிலையும் அவர் பக்கத்துலேயே இருக்குது. இவர் ஜீவசமாதி அடைஞ்சு பல காலத்துக்கு அப்புறமா செஞ்ச ஆச்சரியம் ஒன்று இருக்குது. சித்தர் மறைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்ச காலம் கழித்து அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு இவருக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததில் ஆச்சரியம் இல்லை, ஒரே நேரத்தில் அத்தனை மக்களுக்கும் இந்த எண்ணம் வந்தது தான் ஆச்சரியம். அப்படி அவருக்கு கோவில் கட்டலான்னு திருப்பணி செய்யலான்னு ஆரம்பிக்கும் போது விடாமல் ஒரு நாள் கனமழை பெழிஞ்சதில் சித்தருடைய ஜீவசமாதியில் ஒரு சின்ன ஓட்டை ஏற்பட்டது. இதை விளையாட்டாக ஒரு சிறுமி எட்டி பார்த்தபோது உள்ளுக்குள்ளே அந்த துளை துளை வழியாக அவள் பார்க்குறா. அப்போ அந்த உடம்பு சிலுத்து போயிடுத்து அந்த சிறுமிக்கு. என்னென்னா, ஒரு மகான் அமர்ந்திருந்து தியானம் பண்ணி தியானம் பண்ணி உட்காந்துட்டுருக்கார். அவருடைய கழுத்தில் மனம் வீசக்கூடிய புது புத்த புதுசாக இருக்கக்கூடிய பூக்கள் அவருடைய கழுத்தில் இருக்குது. சுடர் விட்டு பக்கத்தில் ஒரு சின்ன விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கு. இந்த விஷயத்தை அந்த சிறுமி சொன்ன உடனே ஊர் மக்கள் எல்லாரும் கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாங்க. எப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி சித்தியான ஒரு மகான் அவருக்கு பக்கத்தில் எப்படி இன்னும் விளக்கு எரியும், புது பூக்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு மக்கள் வந்து இன்னமும் அவர் அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறதா தான் நம்புகிறாங்க. அங்கே போகிற எல்லாருக்குமே அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிறது. வாராகியை உபாசனை பண்ணி அவர் பெற்ற அந்த சக்தியை இன்னும் அந்த மக்களுக்கே பிரயோஜனப்படும்படி அவர் கொடுத்துட்டுருக்கிறது நிதர்சனமான உண்மை. முத்தவடுகநாத சித்தர் வாழ்ந்த வீடு இன்னைக்கு சிங்கம்புணரியில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சித்தருடைய வம்சாவழியினர் இன்றைக்கும் வாராகியை பூஜை பண்ணிட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. முத்தவடுகநாதர் சித்தர் சித்தியாகி நூற்றி தொண்ணூறு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னமும் அவர் அங்கே இருந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கார். மக்கள் வந்து எப்படி அந்த சிற்பிக்கு அவர் குழந்தை பாக்கியம் கொடுத்தாரோ அதே மாதிரி இன்றளவும் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி போகிற மக்களுக்கு அது நடக்கிறது. இதே மாதிரி இன்னும் நிறையா சித்தர்கள் மகான்களுடைய சரித்திரம் கேட்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஒரு லைக் போடுங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களோட ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.